அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 31ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 14ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்தது, ஸ்பெஷலானதுன்னே சொல்லலாம். அதனால் எப்போதுமே நம்மளுடைய சேனலில் வளர்பிறை வெள்ளி என்று சில சிறப்பு பதிவுகள் வந்து போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி காலையிலேயே எண்ணி 5 நாளுக்குள்ளே உங்களுக்கு தேவையான பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும், கடன் தீரும், தேவைக்கும் அதிகமாகவே செல்வம் சேரும் என்பதுக்காக ஒரு கல்லுப்பு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்குள்ளே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணமானது உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி இந்த சிறப்பு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தின் கடைசி நாளாகவும் இருக்குது. ஒவ்வொரு மாதத்தின், அதாவது தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும், அதனுடைய முதல் நாளுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை அந்த கடைசி நாளுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததான் இன்றைக்கி சில ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா 741ங்கிற பணவசிய சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் 517 அப்படிங்கிற சேர்க்கை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பணவரவுக்கான ஒரு பரிகாரம் தான் செய்ய போகிறோங்க. ஏன்னா இது ஐப்பசி ரெண்டாம் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த நாளில் சில விசேஷமான பூஜைகள் செய்யறது, மந்திரங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு, அதுவும் ஐப்பசியில் வர ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப சிறப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவிலேயே உங்களுக்கு நான் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணுங்கிறத ரெண்டையுமே வந்துட்டு நான் சொல்லிடுறேன். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இரவு தூங்க போகிறதுக்குள்ளே எப்போ செஞ்சிங்கனாலும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளும் கூட. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று தேவைப்படுது, இதையும் எடுத்துக்கோங்க.
இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னதில் ஏலக்காயை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்றபடி நான் சொல்கிற இதே ப்ரொசீஜரை நீங்கள் அப்படியே வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ ஏலக்காய் வச்சுருக்கிறவங்க ஏலக்காயில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நம்பரான 2918 அப்படிங்கிற நம்பர் எழுதிக்கோங்க. அதாவது 2918 இதை வந்து எழுதிக்கோங்க. அதனுடைய மறுபுறம் திருப்பி ஃபெகு சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த ஃபெகு சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வீனஸோட, அதாவது சுக்கரனோட தொடர்புடையது. இதை வெள்ளிக்கிழமை நாளில் பயன்படுத்துகிறதே நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்குன்னே சொல்லலாம். இப்போ இதை ஒரு பக்கம் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் 2918, ஒரு பக்கம் ஃபெகு சிம்பிள் இது போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி சூடு பறக்க பண்ணிட்டீங்க இல்லையா? இப்போ கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம். அந்த வட்டத்துக்குள்ளர இதே நம்பரையும் சிம்பிளையும் போட்டுக்கோங்க. 2918ங்கிற நம்பரையும் அந்த சிம்பிளையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஏலக்காய் உங்கள் கையில் இல்லாததுனால கையில் மட்டும் நீங்கள் இந்த நம்பரையும் சிம்பிளையும் வந்து எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இந்த இடத்த நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு அதன் பிறகு வந்து இது எழுதுங்க. இப்போ இந்த ஏலக்காயை நம்ம எனர்ஜைஸ் பண்ணலாம். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு அந்த வட்டத்துக்குள்ளார இந்த ஏலக்காயை வச்சுருங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகளிலிருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேருகின்றது, அளவில்லாமல் செல்வம் சேர்கின்றது, ஐ அட்ராக்ட் மோர் மணி, இந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுங்கள். எவ்வளோ அஃபர்மேஷன் தெரியுதோ அவ்வளோ வந்து சொல்லுங்கள். அதெல்லாம் நடக்கிற மாதிரி, அதாவது நிஜமாலுமே உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரி இமேஜினேஷனும் வந்து பண்ணுங்கள். டைமிங்லாம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் கூட நீங்கள் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போது ஏலக்காய் இருக்கிறவங்க ஏலக்காயை வலது கையில் ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. ஏலக்காய் இல்லாதவங்க வெறும் வலது கையை மட்டும் உங்களுடைய ஹார்ட்டுக்கிட்ட கொண்டு போயிட்டு அப்படியே வந்து அதை அணைச்ச மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது நெஞ்சில் கை வச்சு சொல்லும்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் நெஞ்சு மேலே வந்து கை வச்சுக்கோங்க. கரெக்டாக ஹார்ட் இருக்கிற இடத்துல வந்துட்டு கை வச்சுக்கோங்க. இப்போ ஏலக்காய் வச்சுருக்கிறவங்க உங்கள் உள்ளங்கைக்குள்ளே ஏலக்காய் இருக்கும், நீங்களும் வந்து இந்த ஹார்ட்டுக்கிட்ட தான் கையை வச்சுருப்பீங்க. இப்போ முதுகுத்தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி. இந்த ஸ்ரீம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரங்க. இந்த பிரிசி அப்படின்னு இருக்குது இல்லையா, இது வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கிறோம், சரிங்களா? அதனால் ஸ்ரீம் பிரிசி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இல்லை எண்ணிக்கை கணக்கு வேணும்னா 108 முறை நீங்கள் இதை அப்படியே சாண்டிங் பண்ணுற மாதிரி வரும். நல்லா கவனமெல்லாம் இந்த ஸ்ரீம் பிரிசிங்கிற வார்த்தையில் தான் வந்து இருக்கணும். அது வரைக்கும் உங்கள் கையை அந்த இடத்துலையே வச்சுக்கிட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு விதமான அமைதி கிடைக்கும், மனசில் தெளிவு கிடைக்கும், ஒரு நம்பிக்கை உண்டாகும், நல்ல ஒரு புது வகையான ஒரு பாசிட்டிவ் சைனை வந்து நீங்கள் உணர்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு ஏலக்காய் வச்சுருக்கிறவங்க இந்த ஏலக்காயை பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து இதை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போடலாம். சாம்பிராணியில் வந்துட்டு இதை நீங்கள் தட்டி போட்டு காட்டலாம். டீ குடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க ஏலக்காயை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதிலே தட்டி போட்டு கூட நீங்கள் குடிக்கிறதுனா குடிக்கலாம். இது ஒரு தடவை மட்டும் சொல்லிட்டா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்பப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் வெள்ளிக்கிழமை நாளில் இதே மாதிரியே நெஞ்சு பகுதிகிட்ட உங்களுடைய கையை வச்சுக்கிட்டு இந்த ஸ்ட்ரீம் ப்ரெஸ்ஸிங்கிற வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுறது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதாவது எப்போதுமே அந்த எனர்ஜி உங்கள் கூடவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். நீங்கள் நான் காலையில் சொன்ன கல்லுப்பு பரிகாரம் செஞ்சுருந்தாலுமே இதையும் வந்து செய்யுங்க, நல்ல பலனை வந்து கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.